பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அசர்பைசான், ஈரானுடைய அதிபர் வந்து அசர்பைசான் அப்படிங்கிற நாட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து அணை திறந்து வச்சிருக்கிறாங்க. அது எதுக்கோசரம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடியே ரெண்டு அணைக்கட்டை திறந்து வச்சிருக்கிறாங்க. நட்புறவை பெருக்கிற விதமாக ரெண்டு ஊருக்கும் ரெண்டு கண்ட்ரிக்கும் ஒரு நட்புறவை மேம்படுத்துகிற விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போய் அணைக்கட்டை திறந்து வச்சுட்டு வந்திருக்கிறாரு. வரும்போது ஹெலிகாப்டர் கான்வேல வந்திருக்கிறாரு, அதாவது ஹெலிகாப்டரில் பறந்து வந்திருக்கிறாரு. கடந்த ஒரு நாலஞ்சு நாளாகவே ஈரானில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ட்ராவல் பண்ணுற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான அளவு வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்திருக்குது. ஸோ மோசமான வானிலை அப்படிங்கிறது ஏற்கனவே அந்த இடத்துல இருந்திருக்குது. அப்புறம் சரியாக இருக்குது. இவர் ஹெலிகாப்டர் கான்வேல வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா விபத்துக்குள்ளே இருக்கலாம். ஏன்னா அவர் வந்துட்டு இருந்த விமானம் டைமிங்கில் வந்து சேரல. அவரை கான்டாக்ட் பண்ணணும்னு பார்த்தா அவரை கான்டாக்ட் பண்ண முடியல. அந்த பர்டிகுலர் சர்வலைன்ஸ் ஏரியாக்குள்ளே தான் ஒரு விமானம் கீழே விழுந்து விபத்துக்குள்ளாக இருக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல இவர் வந்த டைமிங்கில் மோசமான ஒரு புழுதி காற்று அப்படிங்கிறது உருவாகிருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கார்டு இருந்திருக்குது. வானிலை ஆராய்ச்சி மையம் மூலியமாக அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி வந்து பார்த்திங்கன்னா அவர் விமான விபத்துக்குள்ளாக இருக்கலாம். அந்த இடத்த எங்களால் ரீச் பண்ணவே முடியலை. கடுமையான சூறாவளி காற்று, மிக அதிகமான அளவில் மழைப்பொழிவு, பலத்த காற்று, சூறை காற்று இதெல்லாம் இருக்கிறதுனால எங்களால் அங்கே போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பேரிடர் மீட்பு குழு இவங்க வந்து தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அங்கே கடுமையான வானிலை இருக்கிறனால இவங்களால் அங்கே போய் டக்குன்னு பார்க்க முடியல. இது எந்த அளவுக்கு ஒரு ஒரு இன்சிடென்ட்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய இன்சிடெண்ட்டு. ஒரு வீட்டுக்கு எப்படி ஒரு முக்கியமான ஒரு நபர் இவர் தான் லீடர் அப்படிங்கிறோமோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஈரானுடைய அதிபர் நம்ம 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 கண்ட்ரியில் எப்படி குடியரசுத் தலைவரோ அந்த மாதிரி அவங்க வந்து அங்கே அவங்க அதிபர். ஓகேங்களா? ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அடுத்த கட்ட ஒரு நிலையாக இது பார்க்கப்படுகிறது. இது வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தும். இதனால் வரைக்கும் அவர் கீழே அமைதியாக இருந்தவங்க அடுத்து யார் பெரிய ஆளுன்னு சொல்லி சண்டை போட நேரிடலாம். அல்லது இதுக்கோசரம் காத்துட்டு இருந்தவங்க வேறு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மூவ் பண்ணுறவங்க மூவ் பண்ணலாம். எது எப்படின்னு சொல்லி நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனால் அவருடைய விமானம் விபத்துக்குள்ளாயிருச்சு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக உண்மையான செய்தி.